Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா தீபாவளி ஸ்பெஷல் லட்டு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸாக இருந்தால் கூட செஞ்சிடலாம். இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு இது இல்லாமல் சூப்பராக வரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் மறக்காமல் இந்த தீபாவளிக்கு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து இந்த லட்டு பிடிச்சிடலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் பத்தே நிமிஷத்தில் இந்த லட்டு செஞ்சிடலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ அளவு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். இது நல்ல பிராண்டாக எடுத்துக்கோங்க. நான் சக்கரம் பிராண்டு தான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு கால் கிலோ அளவு ஃபுட் கலருக்காண்டி நான் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் உப்பும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து நம்ம இதை கரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. சிறுகட்டி எதுவும் இல்லாமல் நல்லா நல்லா இதை வந்து கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா வந்து நம்ம கைவிடாமல் நல்லா அதுண்டோம்னா அந்த கட்டிகள்லாம் நல்லா வந்துட்டு நம்மளுக்கு நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். நம்மளுக்கு இந்த கடலை மாவு பக்குவம் நம்ம பூந்தி பொரிக்கிறதுக்கு பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இது மாதிரி ஜல்லி கரண்டியோ அல்லது பூந்தி கரண்டியோ ஏதோ ஒன்று வச்சுட்டு நல்லா ஒரு நார்மல் ஹீட்டாக இருக்கணும் ஆயில். இதே மாதிரி நம்ம வந்து ஒரு கரண்டி எடுத்து அதில் ஊற்றி நம்ம அதுண்டோம்னா பூந்தி கொட்டும், அழகாக முத்து முத்தாக அதில் கொட்டும். இதே மாதிரி செஞ்சு எடுக்க வேண்டியது தான். இதை வந்து இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது இந்த பூந்தியை. நம்ம காரா பூந்தி மாதிரி நல்லா கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி எல்லா பூந்தியும் பொரித்து எடுத்துக்க வேண்டியது தான். இதே மாதிரி எல்லா பூந்தியும் பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே நான் வந்து பொரித்து எடுத்தாச்சு. இப்போ எவ்வளோ பூரி பூந்தி வந்திருக்குன்னு பாருங்கள். இது வந்து ஒரு கால் கிலோ மாவு தான். வேறு எந்த கெமிக்கலும் நம்ம சேர்க்கலை. நம்ம ஃபுட் கலர் கூட மஞ்சள் பொடி தான் போட்டோம். இப்போ கொஞ்சம் ஆறணுன்னா நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். சும்மா ஒரு ரெண்டு சுற்று விட்டால் போதும். ரொம்ப நேரம் இல்லாமல் ஒரு ரெண்டு செகண்டு நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் அடித்தா போதும். பாருங்கள் எப்படி அடிச்சிருக்கேன்னு. இந்த பதத்துக்கு அடித்து எடுத்துக்கோங்க. ம அந்த காரா பூந்தியை நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்ததை இது இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம பாகு காய்ச்ச ரெடி பண்ணுவோம். இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்குவோம். இந்த பாத்திரத்தில் எவ்வளோ நம்ம மாவு எடுத்தோமோ அந்த பவுலாலேயே வந்து ஒன்றரை பவுல் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். அதில் ஒரு கா பவுல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதையும் ஊற்றியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றி நல்லா நம்ம கிண்டி விட வேண்டியது தான். ஹீட்டாக இருக்கும்போதே ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பிடிக்க வராது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிண்டிக்கு எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த லட்டு கலவையிலே நம்ம அந்த சுகர் சிரப்பை வந்து நம்ம ஊற்றி நம்ம நல்லா கிண்டி விட்டுக்க வேண்டியதான். இது அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது நல்லா அந்த ஜீனி பாகும் அந்த கடல இதுவும் நல்லா நம்மளுக்கு மிக்ஸ் ஆகணும். இதே மாதிரி நம்ம கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லாவே ஊற்றி கரெக்டாக ஆயிருச்சு எனக்கு ஜீனி பாகு. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் ஆயில் நம்ம சாரி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம வந்து முந்திரி கிஸ்மிஸ் பழம் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்குவோம் தேவைக்கேற்ப. அதையும் பொரித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் நல்லா ஹையாகவே வச்சு பொரிச்சாச்சு ஓலை கொஞ்சம் இதாகிருச்சு. நம்ம இதையும் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்துக்குவோம் ஊற்றி. அதையும் ஊற்றியாச்சு. இப்போ அதை எல்லாத்தையுமே நல்லா நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு நமக்கு. இப்போ அதை எல்லாத்தையுமே ஒன்றா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து லட்டு பிடிக்க வேண்டியது தான். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஒரு கால் மணி நேரத்துலேயே இந்த லட்டு செஞ்சிடலாம். இது ஒரு வாரம் வச்சுக்கும் நம்ம வெளியிலே வச்சு நம்மளுக்கு வந்து வீணாக போகாது. நம்ம வீட்டில் செய்கிறனால ஒரு வாரத்துக்கு கூட இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. நல்லா லட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா இறுக இறுக தான் டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. உடனடியாக தின்னா அந்த டேஸ்ட்டு தெரியாது. இதே மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க லட்டை. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக சுவையாகவே ரெ லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம வந்து லட்டு நல்லா உள்ளுக்கு உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிடிச்சி எடுத்துக்கோங்க. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இது வந்து ஒரு கிலோ அளவு எனக்கு லட்டு வந்தது. கால் கிலோ மாவுக்கு நல்லா ஒரு ஒரு கிலோ அளவுக்கு எனக்கு லட்டு வந்தது. ரொம்ப சூப்பராக சுவையாக நம்ம செஞ்சாச்சு. நம்ம கடையில் நம்ம பேக்கரியில் வாங்காமல் நம்ம வீட்டிலே செஞ்சோம்னா அதுக்கும் நமக்கும் ஒரு மன திருப்தி. நம்ம வீட்டு ஆயிலில் நம்ம செஞ்சோம்னா இந்த தீபாவளிக்கு நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டிலே செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்டிஎம் லாக் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதை உடச்சி காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு. நல்ல ஒரு ஜூஸியாக உள்ளுக்கிற வந்து இது உடனடியாக எடுத்தனால உங்களுக்கு அப்படி இருக்குது. உடனடியாக நான் வந்து க உடனே பிடிச்சி எடுத்தனால இருக்குது. காலையில் நம்ம பார்த்தோம்னா இன்னும் இருகலாக லட்டு பார்க்குறதுக்கு சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் மறக்காமல் இந்த தீபாவளிக்கு. Thanks for வாட்சிங். Bye bye friends.